Hey friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஏணி போட்டு இந்த அவரைக்காய் பிஞ்சுகளை வந்து நான் பறிச்சிட்ருக்கேன். எதனாலனா இது வந்து டேங்க் வச்சுருக்க அந்த பைப்புங்களில் அதோட கொடியெல்லாம் சுற்றிருச்சு. இருந்தாலும் ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு அந்த காய் எந்த உயரத்தில் இருந்தாலும் பறித்து தான் ஆகணும். ஆனால் பார்த்திங்கன்னா ரெண்டு க்ரோ பேக்கு ரெண்டு ட்ரம்மில் போட்டு வச்சுருந்த அவரைக்காய் அழகாக வளர்ந்து சூப்பராக நல்லா கொடியேறி நிறைய பிஞ்சுகள் நிறைய பூக்கள் வச்சுருக்குது. இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ நான் இன்றைக்கி பறிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பொட்டாசியம் இருக்குது, புரத சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, இதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை சாப்பிட்றதுனால நம்ம இதயத்துக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, செரிமான பிரச்சனைக்கும் நல்லது. இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கக்கூடிய இந்த அவரைக்காவை நான் சாப்பிட்டு அதோட பயனெல்லாம் பயனடைய போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் குடும்பத்தை சேர்ந்தது தான் இது. நிரஞ்சன் பாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. அவ்வளோ அழகாக இன்றைக்கி வளர்ந்துருக்கு. காய் ஒன்று ஒன்றுமே அவ்வளோ அவ்வளோ பெருசாக காய்க்குது. ஆனால் நிறைய காய் கொடுக்கல, ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு காயாக தான் நான் எடுக்கிறேன். இருந்தாலுமே தரமான காய், ஆரோக்கியமான காய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி ஒரு பெரிய கத்திரிக்காய், ஒரு அரை கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். பாய்.